Hello friends, welcome to MAL 's Kitchen. Weight லாஸ்க்கு கம்பு அடை பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவியாச்சு. கம்பில் நமக்கு நிறைய டஸ்ட்டு இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது தண்ணி ஊற்றி இது ஊற வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ ஊற வச்சுருந்தோம்ல கம்பு அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. 4 வத்தலும் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ 20 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, மாவு கொஞ்சம் ஊறி வந்திருக்கும். இப்போ இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ், கேரட், மல்லி இலை, பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கம்பு அடை வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் கம்பில் அடை செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடை எப்போவுமே இரும்பு தோசைக்கல்ல சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு தடவை கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கட்டியாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நெய்யாவது நல்லெண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. மேலே வெயிட் லாஸ்க்கு தான் நம்ம இந்த தோசை சாப்பிட்றோம். இருந்தாலுமே நீங்கள் நெய் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க.
கட்டியாக ஊற்றிருக்கனால 2 நிமிஷம் மாற்றி போட்ட பிறகு பொரிய விடலாம். இந்த சைடு 2 நிமிஷம் பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். டேஸ்டியான கம்பு அடை ரெடியாக இருக்குது. இந்த கம்பு அடைக்கு தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி, எந்த சட்னினாலும் சூட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த கம்போட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.